வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது யாழ்ப்பாணத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம், பெரும் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றி தான் இதில் பார்க்க போகின்றோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் வந்து விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்த ஒரு இளைஞன் போலீசாரினுடைய சித்திரவதையினால் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் வந்து தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமின்றி அவருடைய உயிரிழப்புக்கான காரணங்களுமே வெளியாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த இளைஞனுடைய வாக்குமூல பதிவும் கூட ஒரு காணொலியாக சமூக ஊடகங்களிலே பரவலாக பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக முழுவதுமாக இந்த காணொலியில நாங்கள் பார்க்கலாம். இந்த குறிப்பிட்ட ஒரு சம்பவம் தொடர்பாக என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிரிழந்த இளைஞன் வந்து வட்டுக்கோட்டை சித்தங்கேணி பகுதியை சேர்ந்த 26 வயதான நாகராசா அலெக்ஸ் எனப்படுகின்ற இளைஞன் தான் உயிரிழந்திருக்கக்கூடிய இளைஞன். இந்த இளைஞனும் இன்னொரு நபருமாக கடந்த வாரம் வட்டுக்கோட்டை போலீசாரினால ஒரு திருட்டு சம்பவம் தொடர்பில் இருவரையுமே கைது செய்திருக்கின்றார்கள். இந்த இருவரையுமே கைது செய்ததன் பின்னராக அவர்கள் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்படவும் இல்லை, அது மட்டுமின்றி அவர்கள் விடுவிக்கப்படவும் இல்லை என்றதுமே உறவினர்களிடம் ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த உயிரிழந்தவருடைய தாயார் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் சென்று ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கின்றார். அந்த முறைப்பாட்டை தொடர்ந்து அந்த இருவரையுமே உடனடியாக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வந்து போலீசார் முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். இதன் போது அவர்கள் இருவரையுமே விளக்கமறியல் வைக்கும்படியாக மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலைமையில அந்த உயிரிழந்த இளைஞன் வந்து சிகிச்சைக்காக யாழ். போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு வந்து அவர் சிகிச்சை பெற்றிருக்கின்றார். இந்த நிலைமையில தான் நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று அந்த இளைஞன் உயிரிழந்திருக்கின்றார். அது மட்டுமின்றி அந்த உயிரிழப்புக்கு பின்னராக அந்த உயிரிழப்புக்கான காரணம் என்னன்றது வந்து உடற்கூற்று பரிசோதனையின் பின்னராகத்தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நிலைமையில நேற்றைய தினம் நண்பகல் வேளையில அந்த இளைஞனுடைய உடல்கூற்று பரிசோதனை நடைபெற்றிருந்தது. அதனுடைய சட்ட மருத்துவ அறிக்கையும் தற்பொழுது வெளியாக இருக்கின்றது. அதுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த இளைஞன் சித்திரவதைக்கு உள்ளாகி இரண்டு சிறுநீரகங்களும் பாதிப்படைந்து உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த ஒரு கருத்தை திட்ட தெளிவாக மருத்துவர்கள் அறிக்கையிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இது ஒரு இயற்கையான மரணம் கிடையாது என்கின்றதையுமே அவர்கள் அதிலே தெளிவாக பதிவிட்டிருக்கின்றார்கள். அதனுடைய புகைப்படத்தை நான் இதில் இணைத்துக் கொள்கிறேன், நீங்க பார்த்துக் கொள்ளலாம். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த ஒரு மரணம் தொடர்பான அந்த உடற்கூற்று மாதிரிகளும் வந்து மேலதிக பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் தாண்டி இப்படியான சித்திரவதைகளை வந்து நீங்கள் வந்து தென்னிந்திய திரைப்படங்கள்ல ஒரு சில காட்சிகளாக சில திரைப்படங்கள்ல நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுக்கு உதாரணமாக நிறைய திரைப்படங்கள் சொல்லலாம், ஆனால் அப்படியாக பார்த்திருப்பீர்கள். இப்படியான ஒரு சம்பவம் இலங்கையில, அதுவும் தமிழர் பகுதியில, குறிப்பாக ஒரு தமிழ் இளைஞனுக்கு நடந்தது என்கின்றதை கேட்கின்ற பொழுது நிச்சயமாக எல்லாருக்குமே அதிர்ச்சியான ஒரு சம்பவமாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது, எல்லாராலையுமே பேசப்படுகின்றது. அதையும் தாண்டி இந்த ஒரு இளைஞன் தன்னை எப்படியெல்லாம் சித்திரவதை செய்தார்கள் என்று சொல்லி அந்த காணொலியில குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய சில விடயங்களை கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே ஒரு பயத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட ஒரு சம்பவம் தொடர்பாக உடனடியாக 2 போலீசாரை வந்து இடமாற்றம் செய்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இனிதான் விசாரணை குழு எல்லாம் அமைத்து உண்மையா இல்லையா, சித்திரவதை நடந்ததா இல்லையான்றதை போலீசார் கண்டுபிடிப்பார்கள். அது ஒரு புறம் இருக்கு. இப்பொழுது வந்து அந்த இளைஞன் என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார், தனக்கு என்ன மாதிரியெல்லாம் சித்திரவதைகள் நடந்ததுன்றதை நீங்க தொடர்ந்து நீங்க கேட்கலாம். அதுல வந்து ஒரு விஷயம் அவர் சொல்லுவார், ஒரு பொலித்தீன் பையுக்குள்ள பெட்ரோல் ஊத்தி அதை தன்னுடைய முகத்திலே கட்டி அடித்ததாக என்று சொல்லி அவர் சொல்லியிருப்பார். ஸோ அதை என்ன சொல்றாருன்றதை நீங்க முழுவதுமாகவே இப்பொழுது நீங்க பார்க்கலாம்.
என்ன நடந்தது
இது போலீஸ் கொண்டு சந்தேக கேஸில், ஓ சந்தேக கேஸில் கொண்டு அடித்தது.
ம்
களா கோயில்னு சொல்லி வரதில்லை வாழ கோயில்னு சொல்லி கொண்டு அடித்தவன், கட்டி தூக்கிட்டு அடித்தவன். பின்பக்கம் இந்த தண்ணி போட்டுட்டு மூஞ்சியை கட்டி போட்டு துணியை கட்டி போட்டு தண்ணி ஊற்றி ஊற்றி அடித்தவன். ஆ
பிரச்சனை இல்லை.
இங்கே பிரச்சனை இல்லை, சாப்பாடு வாங்குறது இல்லை.
பகடு போல ஒரு வாரம் சாப்பிட்டோன்னே 2-3 வாரம் சாப்பிட.
வயிற்றுல கொஞ்சமாக தான் சாப்பிட வேண்டிய மனமே இல்லை எனக்கு.
தெரியல.
அப்போ சின்ன கொண்டு வச்சு அடித்தவங்க, அடித்து போட்டு துணியை கட்டி அடித்து போட்டு வந்து விட்டவங்க.
ம் ஆ
விட்டுட்டு இப்போ இந்த கைத்தை கட்டி இழுத்து ஒரு 2 முழத்துக்கு மேலே தூக்கி போட்டு புறங்கையால் புறங்கை இதை போட்டு கட்டி போட்டு இழுத்து போட்டு என்னை விட்டான்.
ம்
அடித்தாவன், பிடிச்சி வச்சோன்னா அடிச்சான். கேட்டு கேட்டு நான் இல்லையாண்ணா இல்லையாங்க இந்த பெட்ரோல் பேக்கில் போட்டுட்டு 10 ரூபா பேக்கில் பெட்ரோலை தடவி போட்டுட்டு அடித்தவங்க. நான் மயங்கி போனேன். அதில் மயங்கி என்ன நடந்ததுன்னு தெரியல. அதான் வந்தது எனக்கு. ரெண்டு கையும் தூக்கல. இப்போ என்ன ஏழாம் கிடாக்கு
சாப்பாடு வராங்க
இல்லை, முதல் நாள் சாப்பாடு தெரியல. அடுத்த நாள் தான் சாப்பாடு வந்து அவன் ரூமில் உடனே வச்சிருந்து சொன்னேன், சொல்ல வேண்டாம், கேஸ் போடணும், ரீமன் வயசில் போய் உண்டும் எல்லாம் சொன்னேன். எனக்கு சொல்லி போய் அடுத்த நாள் தான் பயப்படுத்தி விட்டேன் என்ன. நான் சொன்னேன், ஓ என்னை பயப்படுத்தி விட்டேன்.
பயப்படுத்தி விட்டார். நான் ஒன்றும் பறையல, அவ்வளோதான்.
வேற ஏதாவது வரீங்க?
சேரான் தந்தான் குடிக்க, அவ்வளோதான். ஒரு பை சேரான் தந்தான், அவ்வளோதான். உங்களுக்கு இந்த மாற்ற நேரம் கட்டி வைக்கணும். 3-4 மணி நேரம் கட்டி வைக்கணும். மண்ணெண்ணெய் பெட்ரோலை போடுது பொத்துல கையை சொம்பாங்க, இப்படி சொம்பாங்க ஊற்றி போடுது. உங்களுக்கு இந்த மாற்ற நேரம் கட்டி வைக்கணும். 3-4 மணி நேரம் கட்டி வைக்கணும். மண்ணெண்ணெய் பெட்ரோலை போடுது பொத்துல கையை சொம்பாங்க, இப்படி சொம்பாங்க ஊற்றி போடுது.
ஆகவே இதுதான் நடந்திருக்கின்றது. அதாவது அந்த இளைஞன் தனக்கு என்ன நடந்ததுன்றதை அவரே சொல்லியிருக்கின்றார். அதை தாண்டி அவர் உயிரிழந்திருக்கின்றார். அதன் பின்னராக அவருடைய உடற்கூற்று பரிசோதனை முடிவுகளும் என்ன சொல்லுகின்றது என்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது எல்லாவற்றையும் தாண்டி இதற்கான தீர்வு இனி எவ்வாறு அமையப் போகின்றது, இதற்கான விசாரணைகள் எவ்வாறு போக போகின்றது என்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது எல்லாவற்றையும் தாண்டி இன்னொரு வதந்தியா இல்லாட்டி என்னன்றது சொல்ல முடியவில்லை. நான் அதை உறுதிப்படுத்தின பின்னராக நான் உங்களுக்கு அந்த தகவலையும் தருவேன். இதை தாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கருத்துகள் சமூக ஊடகங்களில் பகிரப்படுகின்றது. ஆனால் இதனையுமே நாங்கள் ஆதாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தாமல் அதை சொல்வதில் எந்த ஒரு பலனுமே கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கின்றது அப்படின்னு சொல்லி. ஆனால் நிச்சயமாக இதுல வந்து தவறு இருக்கும் பட்சத்தில் அந்த இளைஞனுக்கு நீதி கிடைத்தே ஆக வேண்டும். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.